வரமல்லி கொஞ்சம், வெள்ளைப்பூடு ஒரு 2-3 பல், வத்தல் 3, கொஞ்சமாக கருவேப்பிலை, இத்தினூண்டு புளி சேர்த்து ஒரு அரை தேங்காய் சில் சேர்த்து சட்னி இல்லைன்னா துவையல் அரைக்கலாம். அரைச்சி சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது. நல்லா வெறுஞ்சட்டியில் போட்டு நல்லா வறுத்துறணும். கொஞ்சம் அந்த மல்லி வாடை வர்ற வரைக்கும் வறுக்கணும். வறுத்துட்டு புளியும் தேங்காய் சில்லும் சேர்த்து சட்னியாகவும் அரைச்சிக்கலாம், துவையலாகவும் அரைச்சிக்கலாம். இட்லி, தோசை, சுடுகஞ்சி, ரசம் சாதத்துக்கெல்லாம் இந்த துவையல் நல்லாயிருக்கும். உடம்புக்கும் நல்லது. செரிமான கோளாறு, பித்தம் இருந்ததுன்னா எடுத்துரும். தலைவலினால், பித்தத்தினால தலைவலி வரும். அந்த தலைவலியவும் இது எடுத்துரும்.